ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் உற்சாகப்படுத்தும் வார்த்தைகள். கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் சமயத்தில் ரஷ்யா தேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை நடைபெற்ற ஸ்டாலின்கிராடு யுத்தம் உலக சரித்திரத்தில் அதிக இரத்தம் சிந்திய யுத்தம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த யுத்தத்தில் மரித்தவர்கள், காயம்பட்டவர்கள், யுத்த கைதிகளாக பிடிபட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டு பக்கமும் சேர்ந்து இருபது லட்சத்துக்கும் அதிகம் பேர் ஆகும். சோவியத் யூனியனுக்கு எதிராக ஜெர்மனி தலைமையில் வேறு ஐந்து நாடுகள் இணைந்து போரிட்டனர். யுத்தம் மிகவும் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. ஜெர்மானிய யுத்த வீரர்களை அதைரியப்படுத்தும் வகையில் ரஷ்ய வீரர்கள் ஒலிபெருக்கியில் கடிகாரம் ஓடிக்கொண்டிருப்பது போல சத்தம் கேட்கும்படி செய்தனர். அதனூடே ஒவ்வொரு ஏழு வினாடிக்கும் ஒரு ஜெர்மானிய படை வீரன் ரஷ்யாவில் மரித்து கொண்டிருக்கிறான் என்றும், ஹிட்லருடைய படைக்கு ஸ்டாலின்கிராடு மகா பெரிய கல்லறை தோட்டமாக விளங்கும் என்றும் தொடர்ந்து சத்தமாக அறிவித்து கொண்டே இருந்தனர். அது தவிர ஜெர்மானிய வீரர்களின் காதுகள் சலித்து போகும்படி நாள் முழுவதும் மிக சத்தமாக எதையாவது ஒளிபரப்பிக் கொண்டே இருந்தனர். ஏற்கனவே பட்டினியால் பாதிப்படைந்திருந்த சுமார் தொண்ணூற்றி ஓரு ஆயிரம் வீரர்கள் தொடர்ச்சியான சத்தத்தை கேட்டு சலிப்படைந்து அதைரியமடைந்து சரணடைந்தனர். இது இரண்டாம் உலக போரில் ஜெர்மானியர்களின் தோல்விக்கு திருப்பு முனையாக மாறிற்று. பெலிஸ்தியருக்கு மாபெரும் சவாலாக விளங்கிய மிகவும் பலம் வாய்ந்த சிம்சோன் கடைசியில் ஒரு பெண் மூலம் சரணடைந்தது எப்படி என்று தெரியுமா? இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருக்கிறதினால் சாகத்தக்கதாய் அவன் ஆத்மா விசனப்பட்டு தன் இருதயத்தையெல்லாம் அவளுக்கு வெளிப்படுத்தி, நான் பலட்சியமாகி மற்ற எல்லா மனுஷரைப் போலும் ஆவேன் என்று அவளிடத்தில் சொன்னான். நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனமும் பதினேழாவது வசனமும். இவ்விதமாக அலட்டி கொண்டிருக்கும் வார்த்தைகளால் அதைரியமடைந்து சிம்சோன் தெலீலாளிடம் சரணடைய கடைசியில் பெலிஸ்தியர் அவனை முற்றிலும் ஜெயம் கொண்டனர். இன்று அநேக நேரங்களில் சக விசுவாசிகள் சாத்தானிடம் எப்படி சரணடைந்து விசுவாச வாழ்வில் தோல்வி அடைந்தார்கள் என்றும், அவிசுவாசமான வார்த்தைகளும் எதிர்மறையான பேச்சுகளையுமே அதிகமாக கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். இவைகளை கேட்டு கேட்டு சலிப்படைந்து அதைரியமடைந்து விசுவாச வாழ்வில் தோற்றுப்போக வேண்டாம். வேத வசனங்களை வாசித்து விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். நீங்களும் மற்றவர்களுக்கு தைரியமும் உற்சாகமும் உண்டாக்கும் வார்த்தைகளையே பேசுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.